வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை அருண் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு பெரிய மருத்துவமனை, நல்ல தலை சிறந்த சர்ஜன் ஒருத்தர் அங்கே நல்லா சர்ஜரிலாம் பண்ணுவார். அந்த நேரத்தில் ஒரு வயதானவர் தன் மகனுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அழைச்சிட்டு வர்றாரு. கொஞ்சம் வயதான பையன், அவன் வளர்ந்த பையன். அவனுக்கு ஏதோ ஒரு சர்ஜரி பண்ணுற கட்டாயமாக சர்ஜரி பண்ணணுன்ற அவசியம் வந்தார். வந்துட்டு டாக்டரை கேட்குறாரு. டாக்டர் இன்னும் வரல, வெயிட் பண்ணுங்கள், வருவார் வந்துடுவார் வந்துடுவாருன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் போட்டது தான் அது. அவர் வந்தார். ஒரு பொறுமை இழந்து போய், என்ன நீங்கள் இப்படியே சொல்லிகிட்டே இருக்கீங்க, வரவே இல்லை, ஒரு டாக்டர்னால் பொறுப்பு இருக்க வேணாமா அப்படி இப்படின்னு ரொம்ப சத்தம் போடுறாங்க அவர். அந்த நர்ஸ் இல்லை சார் அது வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் திரும்பியும் அவசர அவசரமாக அந்த டாக்டரு வந்தார். வந்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் அவருக்கு சர்ஜரி பண்ணார். பொறுமையாக சர்ஜரி பண்ணி இது பண்ணிவிட்டு வெளியில் வந்தார். வெளியில் வந்ததும் அந்த பையனுடைய அப்பா கிட்ட, உங்கள் பையனுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு, நல்லபடியாக முடிஞ்சுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பையனுக்கு எந்த வித ஆபத்தும் கிடையாது, அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற விஷயங்களை நீங்கள் வேறு டா டியூட்டி டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்ட்டு போய்டுவார். உடனே இந்த அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். என்ன இது இவ்வளோ பொரு சர்ஜரி பண்ணால் அப்பாக்கிட்ட கூட அந்த பையனுடைய நிலையை சொல்ல முடியாதா, அவ்வளோ பெரிய அவசரமாக அவருக்கு அப்படி இப்படின்ட்டு சத்தம் போட்டுட்ருப்பார். அப்போ நர்ஸ் வருவாங்க, ஐயா நீங்கள் கோவப்படுறதுல ஏன் இருக்குது, ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னா, நேற்றுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் இவருடைய மகன் வந்து இறந்துட்டார். அதை இறந்துட்டு அதுக்கு உண்டான ஈம சடங்குகள்லாம் இன்றைக்கி செஞ்சிட்ருக்காரு. செய்யணும் செஞ்சுட்டு அதில் அதை பாதியிலே விட்டுட்டு தான் அங்கே வந்து உங்கள் பையனுக்கு சர்ஜரி பண்ணார். இப்போ போய் மீதி விஷயங்களை அவர் செய்யணும், அவருடைய கடமையை முழுமையாக முடிக்கணும். அவர் அவ்வளோ மன அழுத்தத்துலேயும் தன் மகனை இழந்த துயரத்தையும் உங்கள் மகனை காப்பாற்று பண்ணணுன்றதுக்காக அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து அந்த சர்ஜரியை முடிச்சுட்டு போய் போயிருக்காரு. நீங்கள் அவரை பற்றி குறையா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அவருக்கு டக்குன்னு ஷாக் ஆகிடும்.